Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வேளையிலும் கூட உங்களை வாழ்த்தி வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எத்தனை பேர் சந்தோஷமாயிருக்கிறீர்கள்? ஆம், பவுல் சொல்லுகிறார், சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று சொல்லி மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி நினைப்பூட்டுகிறார். நானும் கூட உங்களுக்கு நினைப்பூட்டுகிறேன், சந்தோஷமாயிருங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்விலே மிகப்பெரிய அற்புதங்கள், அடையாளங்கள் செய்வார். இன்றைய தினத்திலும் கூட நாம் தேவனுடைய வார்த்தையாக தியானிக்க இருக்கிறது இரட்டிப்பான நன்மைகளை தருகிற தேவன். ஹல்லேலூயா. எவ்வளவு அழகான ஒரு அருமையான தலைப்பு என்று பாருங்கள். சகரியா 9:12 இப்படியாக சொல்கிறது, இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. ஆம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நாளைக்கு அல்ல, நாளை கழித்து அல்ல, அடுத்த மாதம் அல்ல, அடுத்த வருஷம் அல்ல, அவர் சொல்லுகிறார், இரட்டிப்பான நன்மையை தருவேன், அதையும் அதை இன்றைக்கே தருவேன் என்று சொல்லி தேவன் நம்மை ஆச்சரியப்படுத்துகிறார். அவருடைய விருப்பம், அவருடைய எண்ணங்கள் எல்லாம் அதுதான். எனக்கு பிரியமானவர்களே, இரட்டிப்பான நன்மையை நாம் பெற வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். தேவனை குறித்து எப்படிப்பட்டதான நினைவுகளும் சிந்தனைகளும் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள்? நம்முடைய தேவன் ஒரு மடங்கு கொடுப்பதில் அவர் ஒரு நாளும் திருப்தி அடைவதே இல்லை. எனக்கு அருமையானவர்களே, அவர் கொடுத்தால் 2 மடங்கு தான் கொடுப்பார். பாருங்க, யோபு இழந்தது 1 மடங்கு, ஆனால் அவருக்கு தேவன் திரும்ப கொடுத்தது 7 மடங்கு என்று சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. சாலமோன் தேவனிடத்தில் ஞானத்தை தான் கேட்டான். தேவன் அவனுக்கு கேளாத ஐஸ்வர்யத்தையும் ஆளுகையும் தந்தார். எனக்கு பிரியமானவர்களே, எபேசியர் 3:20 இப்படியாக சொல்கிறது, நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நாம் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற தேவன் என்று சொல்லி தேவன் சொல்கிறார். இந்த காலை வேளையிலே நீங்கள் எந்த நன்மை இல்லை என்று சொல்லி உட்கார்ந்திருக்கிறீர்களோ அதே காரியத்தை, அதே சுகத்தை, அதே பணத்தை, அதே நன்மையை தேவன் உங்களுக்கு இரட்டிப்பாய் தர அவர் வல்லவராயிருக்கிறார். விசுவாசித்தவர்கள் ஆமேன் என்று சொல்லுங்கள். ஆமேன், ஆமேன், ஆமேன். இரட்டிப்பாய் தருவதுதான் அவருக்கு பிரியம். உங்களுக்கும் அதுதானே பிரியம். நன்மை தேவனிடத்திலிருந்து வருகிறது, தீமை பிசாசனிடத்திலிருந்து வருகிறது. நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான், தீமை செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான் என்று வேதம் சொல்கிறது. நன்மை செய்ய கொண்டிருக்கும் ஆசையே தயை என்று வேதம் சொல்கிறது. தேவன் சொன்ன வார்த்தையை அவர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. தீவினை செய்வது மூடனுக்கு விளையாட்டாம்.
வேதம் சொல்லுகிறது. தீவினை செய்வது மூடனுக்கு விளையாட்டு, ஆனால் புத்திமானுக்கோ ஞானம் உண்டு என்று எழுதப்பட்டிருக்கிறது. மூடன் தீவினையை அவன் சந்தோஷமாய் செய்கிறானாம். தேவனையும் அவருடைய வார்த்தையும் அவன் செவி கொடுத்தே கேட்பதில்லை மூடன். மூடர்கள் பாவத்தை குறித்து பரியாசம் பண்ணுகிறார்கள். இயேசுவை குறித்து நாம் பார்க்கும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இவ்வுலகத்தில் நன்மை செய்கிறவராகவே பூமியில் சுற்றி திரிந்தார். அவர் நன்மையை தருகிறவர், ஒரு நாளும் தீமையை தருகிறவர் அல்ல. ஒரு நாளும் தீமைக்கு துணை செய்கிறவரும் அல்ல. ஒரு நாளும் தீமைக்கு துணை போகிற தேவன் அல்ல. தீமையை பாராத சுத்த கண்ணர் என்று சொல்லி அவரை குறித்து நாம் பார்க்கிறோம். பாவத்தை பாராத சுத்த கண்ணர். அவர் நன்மையும் தீமையும் செய்கிறவர் அல்ல. அவர் நன்மையை மட்டுமே நம்முடைய வாழ்விலே செய்கிறவராக இருக்கிறார். தேவன் நமக்கு நேரிடுகிற எல்லா தீமைக்கும் பின்பாக அல்ல, தேவன் நமக்கு நேரிடுகிற எல்லா நன்மைக்கும் பின்பாக அவர் இருக்கிறார். யாக்கோபு 1:13 இப்படி சொல்கிறது, சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கிறவர் அல்ல, ஒருவனையும் அவர் பொல்லாங்கினால் சோதிக்கிறவரும் அல்ல என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. என் பிரியமான சகோதரரே, மோசம் போகாதிருங்கள். நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி சோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அவர் நன்மைகளை மாத்திரமே செய்கிறவர். அவர் நன்மைகளை மாத்திரமே செய்கிறவர். அவர் நன்மைகளை மாத்திரமே செய்கிறவர். தீமைக்கு துணை போகிற தேவன் அல்ல. உங்களோட வாழ்க்கையிலும் நன்மையை செய்வார். அதை எப்படி செய்வார் என்றால் இரட்டிப்பாய் செய்ய வல்லவர். எனக்கு அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்ட நம்முடைய பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். இரட்டிப்பாய் தருகிறவர், இரட்டிப்பான நன்மையினால் எங்களை நிரப்பு ஆண்டவரே. எங்களோட வாழ்வு இரட்டிப்பான ஆசீர்வாதத்தினால் நிறைந்திருக்கட்டும் ஆண்டவரே. இரட்டிப்பான பலனை தருகிறவர் ஆண்டவரே, இரட்டிப்பான நன்மையை தருகிறவர் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையிலும் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தினால் ஆசீர்வதியும் காத்திருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.